வணக்கம்.
வணக்கம்.
இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை.
நான் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன்.
நான் வனிதா பரமேஸ்வரன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர்
முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கூடுதல் அனுகூலம் கிடையாது, வர்த்தகத்தில் நியாயம் தேவை. உலக நாடுகளுக்கு தீர்வை வரி விதித்தார் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப். இலங்கைக்கு 44% தீர்வை வரி, இந்தியாவுக்கு 26%, பங்களாதேஷுக்கு 37%. பிராந்திய நாடுகளுக்கும் இலங்கைக்கு நிகராக வரி விதிப்பு. போட்டித்தன்மையில் தாக்கம் குறைவு. ஏற்றுமதி நிவாரணங்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தை இலங்கை அரசாங்கம் அறிவிப்பு. ட்ரம்பின் வரிக் கொள்கை தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்றை நியமித்தார் ஜனாதிபதி. இந்திய பிரதமர் நாளை இலங்கை விஜயம். தேசபந்து 10ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில். வெலிகம சம்பவம் தொடர்பில் தேசபந்து வழங்கிய தகவலே ஊடகத்துக்கு தெரிவிக்கப்பட்டன. முன்னாள் அமைச்சர் டிரான் கூறியதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது தேர்தல் வாக்குறுதியின்படி உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு தீர்வை வரி விதிக்கும் நிறைவேற்று உத்தரவில் கையொப்பமிட்டுள்ளார். இந்த நிறைவேற்று அதிகார உத்தரவுக்கு அமைய ஏப்ரல் 5ஆம் தேதி முதல் உலகின் அனைத்து நாட்டிலிருந்தும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% தீர்வை வரி விதிக்கப்படும். அத்துடன் ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் 25க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு 20% முதல் 50% தீர்வை வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதியின் தீர்மானம் என்ன? அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையின் ரோஸ் கார்டன் பூங்காவில் வாகனத்துறை தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் மத்தியில் நேற்று உரையாற்றும் போது தான் கையெழுத்திட்ட புதிய நிறைவேற்று அதிகார உத்தரவு தொடர்பில் விளக்கமளித்தார். அமெரிக்கா ஏனைய நாடுகளுடன் செய்து கொள்ளும் ஒப்பந்தங்களால் ஏனைய நாடுகள் பெரும் நன்மை அடைவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் இங்கு கூறியுள்ளார். அதற்கமைய இந்த நன்மைகளை குறைத்து அமெரிக்கா அதிக நன்மைகளை பெறுவதற்கு பரஸ்பர தீர்வை வரி புதிய கொள்கையை உடனடியாக அமுல்படுத்துவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
10%, 10% Bangladesh.
Bangladesh எம்மிடமிருந்து 74% பெற்றுக் கொள்கின்றது. பாகிஸ்தான் 58% பெற்றுக் கொள்கின்றது. இலங்கை 88% பெற்றுக் கொள்கின்றது. அவர்கள் பெற்றுக்கொள்ளும் முழு அளவையும் நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்பது தற்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆனால் நாம் விரும்பினால் 88% முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் பெற்றுக்கொள்வதில்லை.
ஜனாதிபதி ட்ரம்ப் ஊடக சந்திப்பை நடத்திய இடத்தில் இருந்த வர்த்தக செயலாளரை பார்த்து கூறிய விடயமும் சர்வதேச ஊடகங்களில் அதிக கவனத்தை ஈர்த்துள்ளது.
He's doing a very good job. How's he doing, huh?
I think you better take it with you. It's not going to last very long. He's going to put it, it's going to follow you down with the wind. I brought a hat just in case it got too windy, but here, would anybody like a hat? Huh? I'm not giving it to a cabinet. I'm giving it to the auto workers. Come here. Thank you, fellas. But you see the numbers that
தற்போது இந்த இலக்கங்கள் தெரிகின்றன அல்லவா? இந்த இலக்கங்கள் சமநிலையற்றவை மற்றும் நியாயமற்றவை. அதனாலேயே குறைந்தபட்ச வரியாக 10% விதிக்க முடிவு செய்தோம். இதன் மூலம் ஏனைய நாடுகள் எமது பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப உதவுகின்றன. இனி எம்மை ஏமாற்ற முடியாது.
build our economy and to prevent cheating.
இந்த நிறைவேற்று உத்தரவு எவ்வாறு செயற்படுத்தப்படும்? அமெரிக்க ஜனாதிபதியின் முழுமையான நிறைவேற்று உத்தரவு வெள்ளை மாளிகையின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த உத்தரவுக்கு அமைய ஏப்ரல் 5ஆம் தேதி முதல் 10% தீர்வை வரி அமுல்படுத்தப்படும். பரஸ்பர தீர்வை வரி சீர்படுத்தல் அடிப்படையில் இந்த அதிகரிப்புகள் ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் அமுலுக்கு வரும். இலங்கையின் நிலைமை என்ன? ஜனாதிபதி டிரம்பின் கருத்துக்கு அமைய அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இலங்கை விதிக்கும் தீர்வை வரி 88% இந்த தொகையை சீரமைக்க முடியும் என்றாலும் புதிய நிறைவேற்று உத்தரவுக்கு அமைய அமெரிக்கா 44% வரியை விதித்துள்ளது.
அவர்கள் அந்த கணக்கீட்டை மேற்கொண்ட விதத்திலிருந்து நீங்கள் காணக்கூடியதாக ஒரு விடயம் இருக்கும். அவர்கள் இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக சமநிலையை எடுத்து அந்த வர்த்தக சமநிலையை இலங்கைக்கு அமெரிக்காவுக்கு சராசரியாக எவ்வளவு ஏற்றுமதி செய்கிறது என்பது சதவீதமாக எடுத்து 88% என கணக்கிட்டுள்ளனர். அதில் பாதியை அவர்கள் இலங்கை மீது மீண்டும் தீர்வை வரியாக விதித்துள்ளனர்.
இலங்கைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன? 2024ஆம் ஆண்டில் இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் 23% அமெரிக்காவுக்கே ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கான 23% ஏற்றுமதியில் 70% ஆடைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலம் ஈட்டப்படும் மொத்த வருமானம் 3 பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இதில் ஆடைத்துறையில் இருந்து கிடைக்கும் வருமானம் 2.5 பில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டியுள்ளது.
මේ ඉදිරිපත් කරලා තියෙන වාර්තාව ලංකාව ඉලක්ක කරගෙන ලංකාවට විතරක් පනවපු එකක් නෙමෙයි.
இந்த அறிக்கை இலங்கையை இலக்காக கொண்டது அல்ல, மேலும் இலங்கைக்கு மட்டும் உரியதும் அல்ல.
ඔවුන් වෙළඳාම කරන සියලුම රටවල් සහ සම්බන්ධයෙන් ඉදිරිපත් කරලා තියෙනවා.
அவர்கள் வர்த்தகம் செய்யும் அனைத்து நாடுகள் தொடர்பிலும் இதனை முன்வைத்துள்ளனர்.
එහිදී දැනට ඇමරිකාව අනෙක් රටකට සාපේක්ෂව ඇමරිකාවේ අවාසිදායක ශේෂය තියෙනවා නම් ඒ තීරු බදු අනිත් රට වැඩියෙන් අය කරනවා නම් ඒ වෙනුවෙන් ඇමරිකාව තීරු බදු වැඩි කරලා පොදු ප්‍රතිපත්තියක් විදියට.
மற்றுமொரு நாட்டோடு ஒப்பிடும் பொழுது அமெரிக்கா தற்போது பாதகமான சமநிலையை கொண்டிருப்பதால் மற்ற நாடு அதிக தீர்வு வரி வசூலித்தால் அதனை ஈடு செய்ய அமெரிக்கா தீர்வு வரியினை அதிகரித்துள்ளது.
දැන් මෙතන තියෙනවා අල්ජීරියාව 59යි, ඒ කියන්නේ 60ක් ආසන්නයි.
ஒரு பொது கொள்கையாக அதனை செய்துள்ளனர். அதேபோன்று அல்ஜீரியாவுக்கு 59%, கிட்டத்தட்ட 60%.
59යි, ඒ කියන්නේ 60ක් ආසන්නයි.
ஆனால் அமெரிக்காவில் இது 30%.
හැබැයි ඇමරිකාවේ 30යි. ඒ වගේම ලෙසෝතෝ 99යි, ඒක 50යි.
மேலும் லெசோத்தோவுக்கு 99%, அது 50%.
ඒ වගේම අනෙකුත් රටවල් ලාෝසයට 48යි, මැඩගස්කරයට 47යි, වියට්නාමයට 46ක්, මියන්මාරයට දැන් විශාල භූකම්පනයකට මුහුණ දීලා ඛේදවාචකයකට පත් වෙලා තියෙන රටක් 44යි.
மேலும் லாவோஸுக்கு 48%, மடகஸ்காருக்கு 47%, வியட்நாமுக்கு 46%. மியன்மாரை பாருங்கள். மியன்மார் பாரிய நிலநடுக்கத்தை எதிர்கொண்டு பெரும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கும் ஒரு நாடு. 44%.
ඒකෙන් අදහස් කරන්නේ රටක තියෙන තත්ත්වය සැලකිල්ලට බැලුවට වඩා ඇමරිකාව ඒ ඒ රටත් එක්ක තියෙන වෙළඳ හිඟයට සාපේක්ෂව තීරු බදු සාපේක්ෂව තමයි අය කිරීම සිද්ධ කරලා තියෙන්නේ.
இதன் மூலம் புலப்படுவது என்னவென்றால், ஒரு நாட்டின் நிலைமையை கருத்தில் கொள்ளாமல் அமெரிக்கா ஒவ்வொரு நாட்டோடும் கொண்டுள்ள வர்த்தக பற்றாக்குறை மற்றும் தீர்வு வரி தொடர்பாக இந்த தீர்வு வரி விதிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை அரசின் பதில் என்ன? அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்துள்ள தீர்வை வரியினால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் குறித்து ஆழமாக ஆராய்ந்து அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு குழுவை நியமித்துள்ளார். நிதி அமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மற்றும் வெளிவிவகார அமைச்சின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம் மற்றும் அதிகாரிகள் இதில் அடங்குகின்றனர். ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமுவ, இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் ஷிரான் பெர்னாண்டோ, அஷ்ரப் உமர், ஷெராட் அமலீன் மற்றும் ஷேஃப் ஜபர்ஜி ஆகியோரும் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். இதேவேளை இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா 44% வரி விதிப்பது தொடர்பான ராஜதந்திர கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. வரி விதிப்பதால் ஏற்படும் சவாலான சூழ்நிலையை குறைக்க ஏனைய உலக சந்தைகளுடன் கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்படும் என பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார்.
දැනටමත් අපි යම් ආකාරයක අදහස් හුවමාරු කිරීම සිදු වුණේ පොදු දෙයක්.
எங்களுக்குள் ஏற்கனவே சில கருத்து பரிமாற்றங்கள் இடம்பெற்றன. இது ஒரு பொதுவான விடயம்.
නමුත් මේ ඉම්ප්ලිමන්ට් කරන්නේ, මේ ක්‍රියාත්මක කරන්නේ අප්‍රේල් 9 වෙනිදා.
ஆனால் இது ஏப்ரல் 9ஆம் தேதி செயற்படுத்தப்படுகின்றது.
ඊට කලින් අපි උත්සාහ කරනවා සාකච්ඡා කිරීම හරහා යම් අපි අඩු කිරීමක් කරගැනීමේ ඉඩකඩක් තියෙනවා.
அதற்கு முன் பேச்சுவார்த்தைகள் மூலம் சில குறைப்புகளை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்று நாங்கள் பார்க்க முயற்சிக்கின்றோம்.
මොකද විශේෂයෙන්ම අපේ රටට මේ මොහොතේ සුවිශේෂී තත්ත්වයක් තියෙන්නේ.
குறிப்பாக நமது நாடு தற்போது ஒரு தனித்துவமான சூழ்நிலையில் இருப்பதனால் நமக்கு சாதகமான வர்த்தக சமநிலை இருந்தாலும் இலங்கை சர்வதேச நாணய நிதியத்துடன் பிணைக்கப்பட்ட ஒரு திட்டத்துடன் பயணிக்கின்றது.
එකක් අපිට වාසිදායක වෙළඳ ශේෂයක් තිබුණාට ලංකාව ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක ගැට ගැහුණු වැඩසටහනක් ඉදිරියට යන්නේ. ඒ වගේම රට බිඳවැටුණු තත්ත්වයකින් ස්ථායීකරණය කරමින් රට ගොඩනැගෙමින් ඉදිරියට යන තත්ත්වයක යන්නේ.
மேலும் நாடு வீழ்ந்த நிலையிலிருந்து மீண்டு எழும் நிலைக்கு மெதுவாக நிலை பெற்று வருகின்றது.
නිසා දුෂ්කර තත්ත්වයක නෙමෙයි, ස්ථායීකරණ තත්ත්වයක තියෙන්නේ.
சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் நாடுகளோடு புரிந்துணர்வோடு இணைந்து செயற்படுவதால் இந்த நிலைமையை தெளிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு இப்போது நமக்கு கிடைத்துள்ளது.
ඒ සඳහා ජාත්‍යන්තර ආයතන රටවල් එක්ක අවබෝධයෙන් කටයුතු කරන තත්ත්වයක දැන් ඉඩ කඩක් තියෙනවා.
அத்துடன் நாம் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கின்றோம்.
මේ තත්ත්වය පැහැදිලි කරන්න මේ පැහැදිලි කරන්න වෙන්නේ ඒගොල්ලන්ගේ ප්‍රතිපත්තියත් එක්ක.
நாட்டை ஸ்திர நிலைமைக்கு கொண்டு வரும் முயற்சிக்கும் சூழ்நிலையில் இருக்கின்றோம்.
ඒ නිසා තමයි අපි අවබෝධයෙන් හිටියේ මොකද්ද අනුගමනය කරන ප්‍රතිපත්තිය.
சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் நாடுகளோடு புரிந்துணர்வோடு செயற்படும் சூழ்நிலையில் இந்த சூழ்நிலையை விளக்க இப்போது நமக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது.
එහෙම නැතුව රටකට තවත් රටකට ගිහිල්ලා ඒගොල්ලෝ ප්‍රතිපත්ති ක්‍රියා කරන්න බැහැ.
ஏனென்றால் அவர்களின் கொள்கைகளை பார்த்து இதனை நாம் விளக்க வேண்டும்.
මේ පැහැදිලි කරන්න වෙන්නේ ඒගොල්ලන්ගේ ප්‍රතිපත්තියත් එක්ක.
அதனால் தான் எந்த கொள்கையை பின்பற்றுவது என்பது குறித்து நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம்.
ඒ නිසා තමයි අපි අවබෝධයෙන් හිටියේ මොකද්ද අනුගමනය කරන ප්‍රතිපත්තිය. එහෙම නැතුව රටකට තවත් රටකට ගිහිල්ලා ඒගොල්ලෝ ප්‍රතිපත්ති ක්‍රියාත්මක කරන්න කලින් අපිට බලපෑම් කරන්න බැහැ.
இல்லையென்றால் ஒரு நாடு அல்லது மற்றொரு நாடு கொள்கைகளை செயற்படுத்துவதற்கு முன்பு எம்மால் அழுத்தம் விடுக்க முடியாது.
අපි සාකච්ඡා පවත්වගෙන යනවා, ඉදිරියේ සාකච්ඡා කරනවා.
நாங்கள் தொடர்ந்தும் கலந்துரையாடல்களை நடத்துவோம். வேறு என்ன மாற்று வழிகள் உள்ளன?
ඒත් එක්කම තවත් තියෙන විකල්ප අවස්ථා මොනවද?
இப்போது அமெரிக்காவில் இதுதான் கொள்கை என்றால் உலகம் முழுவதும் அவர்கள் ஒரே கொள்கையை பின்பற்றுகின்றார்கள்.
දැන් මේ ඇමරිකාවේ කියපු ප්‍රතිපත්තිය නම් ඔය ලෝකෙටම එකම ප්‍රතිපත්තිය නම් අනුගමනය කරන්නේ.
அதனை மாற்ற எமக்கு வாய்ப்பில்லை.
ඒක වෙනස් කරගන්න අපිට අවස්ථාවක් නැත්නම් තවත් විකල්ප ගණනාවක් තියෙනවා.
வேறு வழிகள் உள்ளன. GSP பிளஸை உதாரணமாக எடுத்துக்கொண்டால் அந்த தொழில்முறை தீர்வை வரி முறையின் கீழ் ஒரு சிறப்பு நன்மையை பற்றி நாம் பேச்சுவார்த்தை நடத்தலாம்.
ඒ තමයි අපි උදාහරණයක් විදිහට ගත්තාම GSP plus ප්‍රෙෆරන්ෂල් ටැරිෆ් සිස්ටම් එක යටතේ අපිට විශේෂ වාසියක් සාකච්ඡා කරගන්න පුළුවන්.
மேலும் அதனை உறுதி செய்வதற்கு பொருத்தமான செயற்பாடுகளை எடுப்போம்.
ඒක සහතික කරගන්න ඒ අදාළ ක්‍රියාමාර්ග තමයි ඒ සඳහා අනුගමනය කළ යුතු ක්‍රියාමාර්ග මැදිහත් වීමේ ඉඩකඩක් තියෙනවා.
அதற்காக பின்பற்ற வேண்டிய நடவடிக்கைகளிலும் தலையீட்டில் இடைவெளி உள்ளது. மேலும் நாம் ஏற்றுக்கொண்ட தீர்வை வரியில் பல நெருக்கடிகள் இருப்பதை நாம் அனைவரும் அறிவோம்.
ඒ වගේම අපි කවුරුත් දන්නවා මේ අපි අනුගමනය කරන තීරුවල තීරුවේ සංකීර්ණතා ගණනාවක් තියෙනවා.
அவற்றை ஏதேனும் ஒரு வகையில் இலகுபடுத்த எதிர்காலத்தில் நாம் கலந்துரையாட வேண்டியுள்ளது.
ඒක යම් ආකාරයකට සරල කරලා අපි ඉදිරියට සාකච්ඡා කරගන්න පුළුවන් වෙනවා.
அமெரிக்க ஜனாதிபதி பிரித்தானியாவிற்கு விதித்துள்ள 10% தீர்வை வரிக்கு பதிலளித்துள்ள பிரதமர் கியர் ஸ்டார்மர் பிரித்தானியா புதிய நிலைமையை எதிர்கொள்வதற்கு தயார் என கூறியுள்ளார். தமது தேசத்தின் மிகப்பெரிய சக்திகளில் ஒன்றான அமைதி காக்கும் திறமைக்கமைய புதிய நிலைமையை எதிர்கொள்வதற்கு தயார் எனவும் பிரித்தானிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்புத்துறை மாத்திரம் அல்லாது உலக பொருளாதாரம் மற்றும் வர்த்தகம் புதிய யுகத்திற்குள் பிரவேசித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை அமெரிக்காவுடன் வர்த்தக போருக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தயார் எனவும் ஜனாதிபதி டிரம்பின் புதிய தீர்வு வரிகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இணையதள சேவைகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் பிரான்ஸ் அரசாங்கத்தின் பேச்சாளர் சோபியா பிரீமாஸ் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் முக்கிய வர்த்தக பங்காளரான ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஜனாதிபதி டிரம்ப் 20% தீர்வு வரியை விதித்துள்ளார். நடவடிக்கை எடுப்பதற்கு பல கருவிகள் உள்ளதாகவும் ட்ரம்ப் தாமே உலகின் பெரியவர் என்ற மனப்பாங்கோடு செயற்படுவதை காண முடிவதாகவும் பிரான்ஸ் அரசாங்கத்தின் பேச்சாளர் கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் புதிய தீர்வு வரிக்கு இன்று முற்பகல் பதிலளித்த சீனாவின் வர்த்தக அமைச்சு இது ஒரு தலைபட்சமான துன்புறுத்தல் என குறிப்பிட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ள சீன வர்த்தக அமைச்சு தீர்வு வரியை நீக்கி பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வாஷிங்டனை வலியுறுத்துவதாகவும் அறிவித்துள்ளது. ஒரு தலைபட்சமாகவும் தன்னலம் சார்ந்தும் அமெரிக்கா அறிவித்துள்ள கொள்கையை விமர்சித்துள்ள சீன வர்த்தக அமைச்சு ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான் மற்றும் தென்கொரியாவுடன் விரிவான வர்த்தக தொடர்புகளை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இதேவேளை அமெரிக்கா விதித்துள்ள புதிய தீர்வு வரி காரணமாக ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறித்து ஆராய்ந்து வருவதாக இந்தியா தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வர்த்தக கொள்கையில் இருந்து நிவாரணம் பெறுவதற்கான புதிய இணக்கப்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்வது தொடர்பாகவும் இந்தியா அறிகுறிகளை வெளிப்படுத்தியுள்ளது.
3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளை பிற்பகல் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி 6வது பிம்ஸ்டெக் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இன்று தாய்லாந்தை சென்றடைந்துள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்பதற்கான உத்தியோகபூர்வ நிகழ்வு தாய்லாந்து பிரதமர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்திய பிரதமர் தாய்லாந்து பிரதமர் பே டாங்டன் சினவாத்ராவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது மற்றும் பிராந்திய ஒத்துழைப்பை மேம்படுத்துவது தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தாய்லாந்துக்கான விஜயத்தை நிறைவு செய்து நாளை பிற்பகல் இலங்கைக்கு வருகை தரவுள்ள இந்திய பிரதமர் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை நாட்டில் தங்கவுள்ளார். இலங்கைக்கான தனது விஜயம் தொடர்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மேற்கோள் ஆரம்பம். எனது இலங்கைக்கான விஜயம் 4ஆம் திகதியிலிருந்து 6ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிகரமான இந்திய விஜயத்தின் பின்னரே இந்த விஜயம் இடம்பெறவுள்ளது. நாம் பன்முகத்தன்மை கொண்ட இந்திய இலங்கை நட்புறவை மதிப்பாய்வு செய்து புதிய ஒத்துழைப்புக்கான சந்தர்ப்பங்கள் தொடர்பில் கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளோம். அங்கு பல்வேறு நிகழ்வுகளில் நான் கலந்து கொள்ள உள்ளேன். மேற்கோள் நிறைவு.
இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கிறது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை எதிர்வரும் 10ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் அருண புத்ததாச இன்று உத்தரவிட்டார். தேசபந்து தென்னக்கோன் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணிகள் முன்வைத்த பிணை கோரிக்கை மீதான தீர்ப்பும் அன்றைய தினம் அறிவிக்கப்பட உள்ளது.
தும்பர சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நீதிமன்றத்துக்கு இன்று அழைத்து வரப்பட்டார். இதன்போது மேலதிக விசாரணை அறிக்கை சமர்ப்பித்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நெவில் டிசில்வாவை பிரதான சந்தேக நபராக பெயரிடுவதற்கு போதுமான சாட்சியங்கள் இருப்பதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். அதற்கமைய 9வது சந்தேக நபராக நெவில் டிசில்வாவை பெயரிடுவதற்கு நீதவான் அனுமதி வழங்கினார். பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போது தேசபந்து தென்னகோன் மறைந்திருந்த இடம் தொடர்பில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை வழங்கியதாகவும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தார். சிறைச்சாலையில் தேசபந்து தென்னகோனிடம் 6 மணித்தியாலங்களாக வாக்குமூலம் பெறப்பட்டதாக அவர் தெரிவித்தார். மேற்கோள் ஆரம்பம்.
அவர் கூறும் வகையில் உங்களது நீதிமன்றம் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர் பேட்மிண்டன் விளையாடிக் கொண்டிருந்தார். தம்மை கைது செய்வதற்கு தேடுவதாக அறிந்து கொண்டதன் பின்னர் ஹோகந்தர வீட்டுக்கு சென்று டெனிம் ஒன்றையும் டி-ஷர்ட் ஒன்றையும் அணிந்து கொண்டு முகமூடியை மற்றும் தலைக்கவசம் அணிந்து கிரியில் உள்ள தனது வீட்டுக்கு முச்சக்கர வண்டியில் புறப்பட்டுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் 2 கையடக்க தொலைபேசிகளை நிறுத்தினாராம். கிரியுள்ள வீட்டுக்கு சென்றதன் பின்னர் முச்சக்கர வண்டி சாரதிக்கு 15,000 ரூபாய் வழங்கியதாக கூறினார். இவர் கூறும் வகையில் கொஸ்வத்தை சந்திலிருந்து முச்சக்கர வண்டியில் ஏறியுள்ளார். நாமே அங்குள்ள சிசிடிவிகளில் காட்சிகளை ஆராய்ந்தோம். அவர் முச்சக்கர வண்டியில் செல்லவில்லை. நெருங்கிய நண்பரும் 12 பார்களின் உரிமையாளருமான சுரங்க வீரசூரிய என்ற வர்த்தகரின் 1,65,00,000 ரூபாய் பெறுமதியான மொண்டேரோ ரக ஜீப் வண்டியில் கிரியுள்ளவுக்கு சென்றுள்ளார்.
மேற்கோள் நிறைவு.
இதேவேளை முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா எதிர்வரும் 9ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மகர நீதவான் காஞ்சனா என் சில்வா முன்னிலையில் சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போது இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்குடன் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்களை கைது செய்ய வேண்டியுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். அவர்களை கண்டுபிடிக்க முடியாதுள்ளதால் அவர்களது சொத்துக்களை முடக்குமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தனர். தற்போது 82 வயதை கடந்துள்ள மேர்வின் சில்வாவின் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக நாட்டின் முன்னணி வைத்திய நிபுணர் ஒருவர் மருத்துவ அறிக்கை வழங்கியுள்ளதாகவும் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினர். குறித்த அறிக்கையை ஆராய்ந்த நீதவான் சிறைச்சாலை வைத்தியசாலையில் வழங்கப்படும் சிகிச்சை போதுமானதாக அமையாத பட்சத்தில் விசேட வைத்திய நிபுணர் ஒருவரிடம் அவரை முன்னிலைப்படுத்துவதற்கான அனுமதியை வழங்குவதாக கூறினார்.
இதேவேளை Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு இன்று அறிவித்தது. தற்போது வெளிநாட்டில் உள்ள ஒருவரின் கருத்துக்களுக்கு அமைய முன்வைக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரியின் இறுதி பரீட்சைக்கு தோற்றிமை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்தது. இதற்கான ஆவணங்களை ஆராயும் நடவடிக்கை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டது.
சித்திரவதை முகாமில் இடம்பெற்ற குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் சட்டத்துக்கு முன்னால் தண்டனை அனுபவிக்க நேரிடும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் புத்தளத்தில் நேற்று தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் வகையிலேயே அவர் இதனை கூறினார்.
பட்டலந்த அறிக்கை.
தற்பாதுகாப்புக்காக கொலை செய்வது குற்றமாகாது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன வவுனியாவில் நேற்று தெரிவித்திருந்தார்.
ඡන්දෙන් පත් වෙන ආණ්ඩුවකට ගැහුවාම ආණ්ඩුව ඒක පාලනය කරනවා.
வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் ஒன்றை தாக்கினால் அரசாங்கம் அதனை கட்டுப்படுத்தும்.
ඒක මිනීමැරුමකට අයිති වෙන්නේ නැහැ. ඒක මම නෙමෙයි කියන්නේ.
அது கொலை என்பதற்குள் அடங்காது.
ආණ්ඩු උදාහරණයක් ඇටියට දැන් එතන ඉන්න කාගේ හරි ජීවිතේක ජීවිතේ නැති වෙනවා කියන අවස්ථාවක් ආවොත් එයා කවුරු හරි නැති කරොත් ඔහු මිනීමැරුමකට අසු වෙන්නේ නැහැ.
அதனை நான் கூறவில்லை, அரசியலமைப்பில் உள்ளது. உதாரணமாக தற்போது இங்குள்ள ஒருவருடைய உயிர் பறிக்கப்படுகின்ற சந்தர்ப்பம் வந்தால் அவர் எவரையாவது அழித்தால் அவர் கொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்ள மாட்டார். உங்களை யாராவது தாக்க முயலும் போது நீங்கள் அவரை தாக்கினால் அவர் உயிரிழந்தால் அது கொலை அல்ல.
ඔයාට
ஆங்கிலத்தில் அதனை செல்ஃப் டிஃபென்ஸ் என்பார்கள்.
විරුද්ධව කිසිදු නිර්දේශයක් නැත.
வஜிர அபேவர்தன என்பவர் வேறு யாருமல்ல, ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அவர் இந்த பட்டலந்த வதை முகாமின் வதைஞன் அல்லது கொலைகாரன் அல்லது அங்கிருந்த இளைஞர்களுடைய இரத்தத்தை எடுத்து புசித்தவர் யாரென்றால் வேறு யாருமல்ல, ரணில் விக்ரமசிங்காவாகும். அப்ப அதனால் அந்த ரணில் விக்ரமசிங்காவால் அவ்வாறு இரத்தத்தை புசித்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் வேறு யாருமல்ல, எங்களுடைய சகாக்கள், எங்களுடைய இரத்த உறவுகள். அதனால் எங்களுக்கு அந்த வேதனை அதிகமாக இருக்கின்றது, அந்த வலி அதிகமாக உணர்கின்றது. நீதி நடவடிக்கை சரியான முறையில் எடுக்கப்படுகின்ற பொழுது இன்றைக்கு இவ்வாறு தப்பட்டம் அடிக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கின்ற ஒரு சிலர் கம்பி எண்ண வேண்டிய தேவை ஏற்படலாம். ரணில் விக்ரமசிங்கா ஜம்பர் உடுத்த வேண்டிய தேவையும் கூட ஏற்படலாம். 1987ஆம் ஆண்டு 89ஆம் ஆண்டு காலங்களில் 60,000க்கு அதிகமான இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள், யுவதிகள் கொல்லப்பட்டார். அப்ப அந்த சகாக்களுடைய எதிர்பார்ப்பு வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டில் நல்லது ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும். இன்றைக்கு அந்த உலகம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது, அவர்களுடைய கனவு நனவாக்கப்பட்டிருக்கின்றது.
இதனிடையே இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
உண்மையிலே பாதுகாப்புக்காக கொலை செய்வது என்று சொல்லி சொன்னால் ஒரே ஒரு கேள்வியை தான் நான் மாறி கேட்கலாம். அப்படி என்றால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அது ஒரு முக்கியமான விடயம். பட்டலந்த வதை முகாமிலே பாதுகாப்புக்காக கொலைகள் செய்தவர்கள் என்று சொல்லி சொன்னால் வடக்கு கிழக்குல இருந்த முகாம்களிலேயும் கூட அவ்வாறான கொலைகள் நடந்திருக்கின்றதை எந்த சந்தேகமும் இல்லாமல் நாங்கள் எங்களுக்கு தெரிகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் அவர்கள் கொலைகள் நடந்தது, சித்திரவதை நடந்தது என்றதை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அரசாங்க காலப்பகுதியில் நடந்த இந்த விடயத்தை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய இன்றைய தவிசாளர் ஏற்றுக்கொள்றது வரவேற்கத்தக்க விடயமாக தான் பார்க்கின்றேன்.
பட்டலந்த அறிக்கை.
பட்டலந்த வதை முகாமுக்குள் இடம்பெற்ற மிலேச்சத்தனமான சம்பவங்களில் ஆணைக்குழு அறிக்கையூடாக வெளிப்படுத்தப்பட்ட மற்றும் ஒரு பாரதூரமான விடயம் தொடர்பில் இன்று நாம் வெளிக்கொணர்கின்றோம். 14,000 பக்கங்களை கொண்ட ஆணைக்குழு அறிக்கையில் உள்ள ஆவணங்களிலிருந்து கிடைத்த இந்த கடிதத்தை வாசல ஜெயசேகர என்ற வங்கி உத்தியோகத்தரை ஆணைக்குழுவுக்கு அனுப்பியிருந்தார். மேற்கோள் ஆரம்பம். 1990ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி களனியில் உள்ள மக்கள் வங்கி கிளையில் பணியாற்றிக் கொண்டிருந்த போது பேலியகொட போலீசாரால் கொண்டு செல்லப்பட்டு டக்ளஸ் பீரிஸின் கொலைகார குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டார். மேற்கோள் நிறைவு. வாசல் ஜெயசேகரவின் சாட்சியத்துக்கு அமைய அவர் கடத்திச் செல்லப்பட்டு நிர்வாணமாக்கி தாக்கப்பட்டுள்ளதுடன் கண்களில் மிளகாய் பொடி தூவி விரல்களில் குண்டூசிகள் ஏற்றப்பட்டிருந்தன. 3 நாட்கள் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டதன் பின்னர் வாசல ஜெயசேகர பட்டலந்த வதை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டமை தெரிய வந்தது. மேற்கோள் ஆரம்பம். டக்ளஸ் பீரிஸினால் பட்டலந்த வதை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு மிகவும் மனிதாபிமானமற்ற முறையில் சித்திரவதைக்குட்படுத்தி 3 அல்லது 4 நாட்களாக அங்கு தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் பேலியகொடை போலீஸ் நிலையத்திலும் பல மாதங்களாக தடுத்து வைக்கப்பட்டு 50,000 ரூபாய் லஞ்சம் பெறப்பட்டதை அடுத்து 1991ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி எவ்வித குற்றச்சாட்டுமின்றி விடுவிக்கப்பட்டார். பின்னர் தொழிலை பெற்றுக்கொள்வதற்காக அறிக்கையை வழங்குவதற்கு 25,000 ரூபாய் லஞ்சம் பெறப்பட்டுள்ளது. மேற்கோள் நிறைவு. சிட்னி என்று அழைக்கப்படுகின்ற ஏர்ல் சுகி பெரேராவையும் கடத்திச் சென்று இதே பாணியில் பணம் பெறுவதற்கு முயற்சிக்கப்பட்டது. 50,000 ரூபாய் கப்பம் கோரப்பட்டமை தொடர்பாக அப்போதைய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் SC Pathirana ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைத்த இந்த கடிதத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கடத்தல்கள், பணம் கோரப்பட்ட சம்பவங்கள் இடம்பெறுவதற்கு முன்னதாக மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோஹண விஜயவீரவும் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். பட்டலந்த வதை முகாமுக்கு மக்களை கடத்திச் சென்று கப்பம் பெறப்பட்டமைக்கான காரணம் தற்பாதுகாப்பா? இது தொடர்பில் உரிய முறையில் விசாரணைகள் முன்னெடுத்து நீதியை நிலைநாட்ட வேண்டுமல்லவா? இதனையே நாம் மீண்டும் மீண்டும் வினவுகின்றோம்.
பட்டலந்த அறிக்கை.
ஐக்கிய மக்கள் சக்தியின் வருடாந்த மாநாடு இன்று நடைபெற்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தலைமையில் கொழும்பு ஹைட் பார்க்கில் வருடாந்த மாநாடு நடைபெற்றது. இதன்போது எதிர்வரும் வருடங்களுக்கான புதிய பிரதான உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தலைவரால் பெயரிடப்பட்டனர். அதற்கமைய கட்சியின் தவிசாளராக இம்தியாஸ் பாக்கீர் மக்கார், பொதுச் செயலராக ரஞ்சித் மத்தும் பண்டார, தேசிய அமைப்பாளராக திசா அத்தநாயக்க, பொருளாளராக கலாநிதி ஹர்ஷ டி சில்வா ஆகியோர் பெயரிடப்பட்டனர். எவ்வாறாயினும் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் இந்த மாநாட்டில் பங்கேற்கவில்லை.
நிதி மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட தமிழர் விடுதலை கூட்டணியின் முன்னாள் தலைவர் அருண் தம்பிமுத்து மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
3 கோடியே 26 லட்சம் ரூபாய் பெறுமதியான சொத்து கொள்வனவு உடன்படிக்கை தொடர்பில் மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அருண் தம்பிமுத்து நேற்று கைது செய்யப்பட்டார். வெளிநாட்டவர் ஒருவர் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய நிதி குற்றத்தடுப்பு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அருண் தம்பிமுத்துவை நிதி குற்றத்தடுப்பு பிரிவினர் இன்று ஆஜர்படுத்தியது. இருதரப்பு வாதங்களை அடிப்படையாக கொண்டு சந்தேக நபருக்கு 16 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்வதற்கு மட்டக்களப்பு நீதவான் ஆ. தர்ஷினி உத்தரவிட்டார். குறித்த வழக்கு மே மாதம் 8ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
The Local Government Election Sri Lanka 2025.
செய்திகள் தொடர்கின்றன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட எழுத்தாணை மனு மீதான விசாரணைகள் இன்று நான்காவது நாளாகவும் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து நாளை மதியம் 12 மணிக்கு இது குறித்த கட்டளைக்காக மனு மீதான விசாரணைகள் ஒத்திவைக்கப்பட்டதாக மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் 37 எழுத்தாணை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. குறித்த மனுக்கள் மீதான மேலதிக பரிசீலனையை இன்று மேற்கொள்வதற்கு உயர்நீதிமன்றம் தீர்மானித்திருந்தது. இந்நிலையில் மனு மீதான பரிசீலனை உயர்நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றதுடன் நாளை மதியம் 12 மணிக்கு இது தொடர்பிலான கட்டளைக்காக மனு மீதான விசாரணைகள் ஒத்திவைக்கப்பட்டன.
இத்துடன் இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
எமது அடுத்த பிரதான செய்தியினை 10 மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.